தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி முடிவுக்கு வருகிறது. பத்தாண்டு கால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி முடிவுக்கு வருகிறது. பத்தாண்டு காலம் இந்தியாவை நாசகரமாக்கிய அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இன்னும் ஏழு நாட்களில் முடிவுக்கு வருகிறது. இது மக்களுக்கு ஒரு இன்பச் செய்தி என்று சொல்லலாம். பத்தாண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தது. நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமர் பதவியை ஏற்றார். அவர் குஜராத்தில் ஏகப்பட்ட சாதனைகள் புரிந்தார் என்று புகழப்பட்டது. குஜராத் மக்கள் ஆகா ஓஹோ என்று புகழ்ந்தனர். குஜராத் மாநிலத்தை சார்ந்த நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பொழுது இந்தியாவே திரும்பி பார்த்தது, அவரை புகழ்ந்தது. இவர்தான் நாட்டுக்கு வேண்டும் என்று மக்கள் விரும்பினர். முப்பது ஆண்டு காலம் கழித்து பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்று ஆட்சியை பிடித்தது. அதற்கு பிறகு ஐந்தாண்டு காலமும் கழித்து மீண்டும் ஆட்சியை பிடித்தது. பத்தாண்டு காலம் இந்தியாவை ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை துண்டு துண்டாக்கி விட்டது என்று சொல்லலாம். இந்தியாவிலே உருப்படியான எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை. அரசு துறை நிறுவனங்கள் அனைத்தையும் தாரை வார்த்து விட்டன தனியாருக்கு. குறிப்பாக மோடியின் நண்பர்கள் அதானி அம்பானி குரூப்புக்கு இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்கள் தாரை வார்க்கப்பட்டன. அதாவது விமான போக்குவரத்து துறை தாரை வார்க்கப்பட்டது, இன்னும் பல துறைகள், தொலைத்தொடர்பு துறை தாரை வார்க்கப்பட்டது. இந்தியாவுக்கு அரசுக்கு ஒரு நஷ்ட ஈடு ஏற்படுகிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி தனியாருக்கு தாரை வார்த்து விட்டது. கடலை மட்டும்தான் அவங்க வந்து விற்காம இருந்தாங்க. இப்போ கடலையும் கூட விற்றுட்டாங்க. பறந்து விரிந்த அந்த கடல், அந்த கடலில் கூட அதானி துறைமுகம் கட்டுவதற்கு விற்றுட்டாங்க. கேரளாவில் துறைமுகம் கட்டுறதுக்கு விற்றுட்டாங்க, குஜராத்தில் துறைமுகம் கட்டுறதுக்கு விற்றுருக்காங்க, சென்னையில் மீஞ்சூரில் துறைமுகம் கட்டுறதுக்கு வந்து விற்றுருக்காங்க. கடலை கூட விடலை, விற்றுட்டாங்க. ரயில்வே போகிற போகிற காலத்தில் ரயில்வேயையும் தனியாருக்கு விட்டுருவாங்க. எல்லாத்தையுமே வந்து தனியாருக்கு வந்து தாரை வார்த்துட்டாங்க. இன்றைக்கி மத்திய அரசுக்கு சொந்தமாக ஒரு விமானம் கிடையாது. விமானத்துறையை கொண்டு போய் விற்றுட்டாங்க, டாட்டாவுக்கு வித்தாச்சு. இந்தியாவில் உள்ள அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தையுமே கூட இன்றைக்கி வந்து தனியாருக்கு தாரை வார்த்து விட்டாங்க. இன்றைக்கி இந்திய மக்களுக்கு எந்த ஒரு இளைஞர்களுக்கோ மகளிருக்கோ பெண்களுக்கோ எந்த ஒரு திட்டமும் சொல்லிக்கொள்ளும்படியான எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றலை. இன்னைக்கு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கல்வி உதவித்தொகை மத்திய அரசுலேருந்து வழங்குவாங்க. அந்த உதவித்தொகையும் மத்திய அரசு வந்து நிறுத்திருச்சு. பத்தாண்டு காலம் இந்தியாவில் ஆண்ட இந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன சாதனை செய்தது? ஏதாவது சொல்லிக்கொள்ளும்படியாக ஏதாவது ஒரு சாதனையை சொல்ல சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டு காலம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்கல்ல, என்ன சாதனை செஞ்சீங்க? ஒரு சாதனையுமே செய்யலை. ஆ நாங்கள் மகளிருக்கு இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கோம், இளைஞருக்கு திட்டம் கொண்டு வந்திருக்கோம், மாணவருக்கு திட்டம் கொண்டு வந்திருக்கோம், பெண்களுக்கு இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கோம், முதியோர்களுக்கு இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கோம், ஏதாவது சொன்னீங்களா? ஒன்றுமே கிடையாது. நலவாரியம் சொல்லி ஆரம்பித்து காடு எல்லாத்தையும் வந்து அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் நலவாரியத்தில் என்னென்ன உதவிகள் அது அறிவிக்கப்படலை. எல்லாத்துக்கும் வங்கி கணக்கு ஆரம்பிச்சு சொன்னாங்க. வங்கி கணக்கு ஆரம்பித்து நான் பணம் போட்டியா, அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபா போட்டியா? எல்லாத்துக்கும் வங்கி கணக்கு ஆரம்பித்து கொடுத்தது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தது வந்து பெரிய சாதனை கிடையாது. ஆ என்ன சாதனை பண்ணீங்க? பத்தாண்டு காலம் இந்தியாவை ஆண்டு நாசகரமாக்கிட்டீங்க. எந்த முன்னேற்றமுமே கிடையாது இந்தியாவில். ஆ கேட்டால் வல்லரசு வல்லரசு என்ன வல்லரசு? முதல் இந்தியாவில் இருக்கவே சொந்த கழிப்பறை இல்லாமல் இருக்கான். கழிப்பறை கழிப்ப காலை கடன் கழிப்பதற்கு, இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு கழிப்பறை கிடையாது. ஆ பள்ளிக்கூடம் கிடையாது, தரமான ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது. ஆ மருத்துவ வசதி கொண்ட தரமான மருத்துவமனை கிடையாது. அப்போ நீங்கள் இந்தியாவை என்ன ஆட்சி செஞ்சுருக்கீங்க? என்ன இந்த பத்தாண்டு காலம் என்ன மக்கள் நலத்திட்டங்கள் ஏதாவது நிறைவேற்றுறீங்களா? ஒன்றுமே கிடையாது. இந்த பத்தாண்டு கால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி முடிவுக்கு வருகிறது இன்னும் ஏழு நாட்களில். அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பத்தாண்டு கால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி வீட்டுக்கு அனுப்பப்படுறாரு. அவர் குஜராத்தில் வந்து இப்பவுமே வீடு தேட ஆரம்பிச்சதா சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடி நானூறு தொகுதிகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்னு சொன்னாங்க ஊடகங்கள்லாம். இப்போ வந்து என்னாச்சு, அதே ஊடகங்கள் இப்போ நூற்றம்பது தொகுதி கூட வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லுது. தாங்கள் தோல்வி அடைய தோல்வி அடைவோம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டே நரேந்திர மோடி என்ன பண்ணுறாரு, அவருக்கு வேண்டிய அரசு அதிகாரிகளுக்கு பதவி நீட்டிப்பு வழங்குறாப்புல. யாருக்கு? முப்படை தளபதி, இராணுவ தள தளபதிக்கு பதவி நீட்டிப்பு வழங்குறாப்புல. முக்கியமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பூரா வந்து பதவி நீட்டிப்பு வழங்குறாப்புல. ஏன்னா நம்ம தோற்றுருவோம், அதனால் இருக்கும்போதே செஞ்சுட்டு போயிடுவோம்னு சொல்லி பதவி நீட்டிப்பு வந்து வழங்குறாப்புல. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மத்திய அமைச்சர்களில் போட்டியிடுற அமைச்சர்களில் பாதிக்கு மேற்பட்டோர் தோல்வி அடைவாங்க அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு வந்து சொல்லுது. தாங்க தோற்றுருவோம் அப்படிங்கிற பயத்தில் வந்து வாய்க்கு வந்தபடி உளர ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? நரேந்திர மோடி, அமித்ஷா. ஆர்எஸ்எஸ்ஸே வந்து உள்ளடி வேலை பார்க்குது. உத்தரப்பிரதேசத்தில் ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபிக்கு வந்து வேலை பார்க்கல. ஏன்னு கேட்டால் ஆர்எஸ்எஸ் சொல்கிறத வந்து நரேந்திர மோடி கேட்கல, அமித்ஷாவும் கேட்கல. உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதி இருக்கு. எண்பது தொகுதியில் வந்து எழுபது தொகுதிகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடையும் சொல்லி கருத்து கணிப்பு சொல்லுது. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி. பாஜக இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, ஒடிசா, பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி, மேற்கு வங்காளம் இப்படி பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு ஏற்படும்னு கருத்து கணிப்பு சொல்லுது. சிறிய மாநிலங்கள் திரிபுரா, கோவா, மேகாலயா, அஸ் அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், இந்த ஒரு ஏழு சிறிய மாநிலங்கள் இருக்குது. இதில் தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வெற்றி பெறும்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய மாநிலங்களில் பூரா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மிகுந்த சந்தோஷம். நான்காண்டு கால பத்தாண்டு காலமாக இந்தியாவை நாசகரமாக்கிய இந்த பாரதிய ஜனதா கட்சி முடிவுக்கு வருது. இனிமேலாவது அடுத்து வர்ற ஆட்சியாவது நல்லபடியாக ஆட்சி செய்தான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.